கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மீண்டுமாய் The Narrowgate Ministries வழியாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். சத்தியத்தை சத்தியமாய் சொல்லுவோம். ஆம், கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் கூட ஒரு முக்கியமான செய்தி உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்பினதினாலே ஒரு சில ஆண்டவருடைய வார்த்தைகளை நாம் வாசித்து தியானிக்க விரும்புகிறோம். இந்த நாளிலும் கூட எபிரேயரின் புஸ்தகம் 10ஆம் அதிகாரம் 29ஆம் வசனத்தை கவனியுங்கள். தேவனுடைய குமாரனை காலின் கீழ் மிதித்து தன்னை பரிசுத்தம் செய்த உடன்படிக்கையின் இரத்தத்தை அசுத்தம் என்று எண்ணி கிருபையின் ஆவியை நிந்திக்கிறவன் எவ்வளவு கொடிதான ஆக்கினைக்கு பாத்திரவானாய் இருப்பான் என்பதை யோசித்து பாருங்கள். ஆம், கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, வசனத்தை கவனித்தீர்களா? தேவனுடைய குமாரனை காலின் கீழ் மிதித்து, அப்படி என்றால் என்ன? நம்முடைய மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவை அசட்டை என்று எண்ணி அவரை நம்முடைய காலின் கீழே மிதித்து அவர் சிந்தின உடன்படிக்கையின் ரத்தம், நம்மை மீட்டு கொண்ட அந்த பரிசுத்தமுள்ள இரத்தத்தை நாம் கேவலப்படுத்துவதாக அர்த்தம். அப்படி கேவலப்படுத்துகிறவர்கள் கொடிதான ஆக்கினைக்கு, வேதம் சொல்லுகிறது, எவ்வளவு கொடிதான ஆக்கினைக்கு பாத்திரவானாக இருப்பான். அவருடைய ஆவியை நிந்திக்கிற காரியமாம். அவருடைய ஆவியை, அவர் சிந்தின ரத்தத்தை அசட்டியா எண்ணுகிறவன் ஆவியை நிந்திக்கிற காரியமாம். வேதம் சொல்லுகிறது, பிதாவுக்கு எதிராகவும் குமாரனுக்கு எதிராகவும் பேசப்படுகிற வார்த்தைகள் ஒருவேளை மன்னிக்கப்படலாம். ஆவியானவருக்கு விரோதமாய் பேசப்படுகிற காரியம் இம்மையிலும் மறுமையிலும் மன்னிக்கப்படுவதில்லை என்று வேதம் சொல்லுகிறது. அப்ப ஆவியானவரை துக்கப்படுத்துகிற ஒரு செயல் அவர் சிந்தின இரத்தத்தை அசுத்தம் என்று எண்ணுகிறது. நாம் எப்பொழுது அப்படி எண்ணுகிறோம்? நாம் ஆண்டவரை எப்பொழுதுமே அப்படி எண்ணினதில்லையே என்று ஒருவேளை நமக்கு தோணலாம். ஆம், கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் இன்றைக்கு நம்மையே அறியாமல் தேவனை காயப்படுத்தி கொண்டிருக்கிறோம். அன்றைக்கு தேவனை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் மீட்பர் என்று அறியாத அந்த மக்கள் தேவனை அவரை கொன்றார்கள். அவர்களை சாட்டையால் அடித்தார்கள், உமிழ்ந்தார்கள், அசிங்கப்படுத்தி கேவலப்படுத்தினார்கள். நன்றாக கவனியுங்கள், இன்றைக்கு நாம் அவரை கிறிஸ்து என்று அறிந்தும் அவரை நாம் அறைந்து கொண்டிருக்கிறோம். அவருடைய இருதயத்தை காயப்படுத்தி கொண்டிருக்கிறோம். அன்றைக்கு அவரை காயப்படுத்தினவர்கள் அவருடைய சரீரத்தை மாத்திரமே காயப்படுத்தினார்களே தவிர அதனால் அவருடைய இருதயம் காயப்படவே இல்லை. இன்றைக்கு நாம் செய்கிற பாவம் தேவனுடைய இருதயத்தை காயப்படுத்துகிறதா இருக்கிறது. அவர் நமக்காய் சிந்தின அந்த பரிசுத்தமுள்ள இரத்தத்தை நாம் அசட்டை என்று அசட்டை பண்ணுகிற ஒரு காரியமாக இருக்கிறது. அது அசுத்தம் என்று நாம் எண்ணுகிற ஒரு காரியமாக இருக்கிறது. எப்பொழுது இது நடக்கிறது என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆம், கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, விசேஷமாக இந்த பதிவு வாலிப பிள்ளைகளுக்காக இந்த பதிவை நாங்கள் வெளியிடுகிறோம். இந்த நாளிலும் கூட அநேக வாலிப பிள்ளைகள், வாலிப ஆண் பிள்ளைகளானாலும் பெண் பிள்ளைகளானாலும் ஆண்டவரை வெறுத்து, ஆண்டவருடைய வார்த்தையை வெறுத்து, எதற்காக நம்மை அழைத்தாரோ படைத்தாரோ அந்த காரியத்தை நிறைவேற்றலாம் என்கிற அந்த எண்ணம் இல்லாமல் உலகம் போன போக்கிலே இச்சைக்கு அடிமையாக இருக்கிற வாலிப பிள்ளைகளுக்காக இந்த ஆடியோவை நாங்கள் வெளியிடுகிறோம். ஆம், கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, அதிலும் மிக முக்கியமாக கிறிஸ்துவர்கள் என்று சொல்லிக் கொள்கிற ஒரு சில அநேக வாலிப பிள்ளைகள் இன்றைக்கு இச்சைகளுக்கு அடிமையாகி இருக்கிறார்கள். படைத்த தேவன் தன்னுடைய மகள் தன்னுடைய இருதயத்தை எனக்கு கொடுக்க மாட்டாளா, இருதயத்தில் எனக்கு இடம் கொடுக்க மாட்டாளா என்று ஏங்குகிற இந்த சூழ்நிலையிலே நாம் இருதயத்தை வீணாய் நாம் அநேகருக்கு கொடுத்து கொண்டிருக்கிறோம். வாலிப பிள்ளைகள் ஒரு ஆணுக்கு இருதயத்தை கொடுக்கிறேன் என்று சொல்கிறதும், வாலிப ஆண் பிள்ளைகள் பெண்ணுக்கு கொடுக்கிறேன் என்று சொல்லுகிற இந்த இச்சையான பிசாசினுடைய கிரியைக்கு இன்றைக்கு அடிமையாக இருக்கிறார்கள். படைத்த தேவன் எனக்கு முக்கியம் அல்ல, தாய் தந்தை முக்கியம் அல்ல, அவருடைய வார்த்தை முக்கியம் அல்ல என்று மிக கொடுமையான ஒரு காரியத்தில் இன்றைக்கு வாலிப பிள்ளைகள் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட வாலிப பிள்ளைகளுக்காகத்தான் இந்த வசனம் சொல்லுகிறது. இவர்கள்தான் தேவனுடைய இரத்தத்தை அசுத்தம் என்று எண்ணுகிறவர்கள். தேவனுடைய குமாரனை காலின் கீழே போட்டு மிதிக்கிறவர்கள் யார் என்று சொன்னால், இன்றைக்கு இச்சைக்கு அடிமையாகி தேவனுக்கு இருதயத்தை கொடுக்காமல் மற்றவர்களுக்கு, மற்ற அறியாத நபர்களுக்கு இருதயத்தை கொடுக்கிற பொல்லாத இச்சை நாவியை கொண்டிருக்கிற இப்படிப்பட்ட ஜனங்கள் தான் இன்றைக்கு அநேக வாலிப பிள்ளைகள், வாலிப பெண் பிள்ளைகள், வாலிப ஆண் பிள்ளைகள் எழும்பியிருக்கிறார்கள். கவனியுங்கள், வேதம் சொல்லுகிறது அது அந்த எவ்வளவு கொடுமையான ஒரு காரியம். அந்த வேத வசனம் சொல்லுகிற அந்த பகுதியில் சொல்லப்பட்டிருக்கிறது, அதே கிருபையின் ஆவியை நிந்திக்கிறவன் எவ்வளவு கொடிதான ஆக்கினைக்கு பாத்திரவானாக இருப்பான். எவ்வளவு கொடிதான ஆக்கினை. நம்ம இந்த உலகத்திலே வாழ்கிற சில நாட்கள் சந்தோஷமா இருக்கலாம். ஒரு சில நாட்கள் அந்த இச்சையின் மோகத்திலே அந்த ஒரு உணர்வுகளினாலே நாம் தவறுகள் பாவம் செய்யலாம். ஆனாலும் கூட படைத்த தேவ சமூகத்திலே போய் அவர் முன்பாய் நிற்கும் போது கூனி குறுகி நிற்க வேண்டியதாக இருக்கும். ஆம், தேவனுடைய பிள்ளைகளே, கவனியுங்கள். இந்த பதிவை இந்த மாதம் நாங்கள் வெளியிடுவதனுடைய நோக்கம், இந்த பிப்ரவரி 14 என்று சொன்னாலே உள்ளங்க காதலர் தினம் என்று கொண்டாடப்படுகிற ஒரு நாளாக இருக்கிறது. அது பிசாசினுடைய ஒரு நாளாக இருக்கிறது. ஆம், தேவனுக்கு பிரியமில்லாத ஒரு நாளாக இருக்கிறது. அந்த நாளிலே அநேகர் தன்னுடைய வாழ்க்கையை இழந்து போகிறார்கள். தன் வாழ்க்கையை அநேகர் பாழாக்கி கொண்டு இருக்கிறார்கள். ஏன் என்று தெரியாமல் சுய இச்சைக்காக, இந்த இருதயத்தில் இருக்கிற பொல்லாத பிசாசினுடைய ஆசைகளுக்காக தன்னை கட்டுப்படுத்த முடியாமல் அநேகர் பாவத்தில் ஈடுபட்டு கொண்டு இருக்கிறார்கள். ஆம், கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, எச்சரிக்கையாயிருங்கள். நாட்கள் கடைசியாயிருக்கிறது. தேவன் சமீபமாய் இருக்கிறார். உன் இருதயத்தை தேவனுக்கு கொடு. பொல்லாத பிசாசின் கிரியைகளுக்கு ஒருவேளை இதுவரையிலும் நீ இடம் கொடுத்து இருப்பாய் என்று சொன்னால், உன்னை நேசிக்கிற ஆண்டவருக்கு உன்னுடைய இருதயத்தை கொடு. உன்னை விரும்புகிற, உன்னை ரட்சித்த ரத்தத்தை, உனக்காக ரத்தம் சிந்தின உனக்காக கசையடிகளை வாங்கி கொண்ட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு உன்னுடைய இருதயத்தை கொடு. மற்ற ஒருவருக்கு அந்த இருதயத்தில் இடம் கொடாது. தேவன் உன்னை பயன்படுத்த வல்லமையுள்ளவராக இருக்கிறார். அவர் உன்னை பயன்படுத்தக்கூடாது என்பதற்காக பிசாசானவன் இச்சையை உனக்குள்ளாய் விதித்து உன் கண்களுக்கு முன்பாய் பொல்லாத பெண் பிள்ளைகளையும் ஆண் பிள்ளைகளையும் காண்பித்து உன்னை வஞ்சிக்க நினைக்கிறான். ஆம் வாலிப பிள்ளையே, மிகவும் எச்சரிக்கையாக இரு, விழித்து கொண்டிருக்கு. உன் கண்களுக்கு தேவ வசனம் சொல்லுகிறது, உன் கண் உனக்கு இடரல் உண்டாக்கினால் அதை பிடுங்கி எறிந்து போடு. நீ இரண்டு கண்ணுடைய நரகத்தில் பிரவேசிப்பதை பார்க்கலாம், ஒற்றை கண்ணனாய் பரலோகத்தில் பிரவேசிப்பது உனக்கு அதிக நலமாக இருக்கும் என்று வேதவசனம் சொல்லுகிறது அல்லவா? கவனித்து பார்த்தாயா? நீ இரண்டு கண்களுடைய நரகத்திற்கு போக விரும்புகிறாயா? உன் கண்கள் உனக்கு இச்சையை தூண்டுகிற கண்களாய் இருக்கும் என்று சொன்னால் நீ அந்த இச்சையிலிருந்து உன்னை விடுவித்துக் கொள்ள தேவ சமூகத்திலே உன்னை நோக்கி உன்னை ஒப்புக்கொடு. ஆண்டவரே அப்பா, இந்த பாவம் எனக்கு வேண்டாம் ஆண்டவரே, இந்த இச்சை எனக்குள் இருக்கக்கூடாது ஆண்டவரே. உம்மை வெறுத்து, உம்முடைய வார்த்தைகளை வெறுத்து, தாய் தகப்பனை விட எனக்கு வேறு ஒரு நபர் அதிகமாய் பிரியமாய் இருதயத்தில் காணப்பட்ட அப்பா காணப்பட்டது ஆண்டவரே என்று சொல்லி ஒப்புக்கொடு. நீ உன்னை அழைத்தவர் காரணமின்றி அழைக்கவில்லை, உன்னை படைத்தவர் காரணமின்றி உன்னை படைக்கவில்லை. அவர் ஏதோ ஒரு காரணத்துக்காகத்தான் உன்னை படைத்திருக்கிறார். அவருடைய ஏதோ ஒரு ஊழியத்தை நிமித்தம், அவருடைய ஏதோ காரியம் ஒன்று, அவருக்கு உண்டான காரியம் உன்னால் நிறைவேற்றப்பட இருக்கிறது. அந்த காரியம் நிறைவேற்றப்படாதபடிக்கு உன்னை பிசாசு திசை திருப்பி கொண்டு போகிறான். எச்சரிக்கையாக இருக்க பிரயாசப்படு மகளே, மகனே. அவருடைய கரங்களுக்குள்ளாய் ஒப்புக்கொடு. கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து வழி நடத்துவார். நீ பலப்படு. இதோ நீ இப்படிப்பட்ட பாவங்களை செய்வதில்லை தகப்பனே என்று சொல்லி அவருடைய சமூகத்தில் ஒப்புக்கொடு. அவருடைய தீர்மானத்தை நிறைவேற்று. அவர் உன்னை ஆசீர்வதிப்பார். அவருடைய காரியங்களை அவருடைய சமூகத்தில் கேட்டு நீ பெற்றுக்கொண்டு ஆசீர்வாதமாக இருக்க நாங்கள் விரும்புகிறோம். நாங்களும் உங்களுக்கு ஜெபிக்கிறோம். பிரியமான வாலிப பிள்ளைகளே, இனி அழிவுக்குள் செல்லாதிருங்கள். அதனுடைய கொடுமை மிகவும் வேதனையாக இருக்கும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் ஜெபத்திலே பிரயாசப்படுங்கள். இதை குறித்து உங்களுக்கு இந்த செய்தி உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்திருக்கும் என்று சொன்னால் உங்கள் நண்பர்களோடு கூட பகிர்ந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.